திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சுகப்பிரசவம் இனிதே நடைபெற உதவும் பதிகம். பாடல் 8. மலை மல்கு தோலன் வழிகெட ஊன்றி மலரோன் தன் தலைகலனாக பலி திரிந்துண்பர் பழி ஓரா சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லுங்கால் சில அல போலும் சிராப்பள்ளி சேடர் செய்கையே. பாடலின் பொருள்: மலை போன்ற திண்மை நிரம்பிய தோள்களை உடைய ராவணனின் வலிமை கெடுமாறு ஊன்றி அழித்து தாமரை மலர் மேல் உறைபவனாகிய பிரம்மனது தலையோட்டை உன் கலனாக கொண்டு திரிந்து அவ்வோட்டில் பலியேற்று உண்ணுவதால் தமக்கு பழி வருமே என்று நினையாதவராய் இசையோடு ஓதத்தக்க வேதங்களையும் கீதங்களையும் அன்பர்கள் ஓதுமிடத்து சில பிழைப்பட்டன என்றாலும் அவற்றையும் ஏற்று மகிழ்பவர் சிராப்பள்ளி மேவிய பெருமைக்குரிய நம் சிவபெருமானார் ஆவார். இவர்தம் செய்கைகளின் உட்பொருள் யாதோ? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.